அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு மிகப்பெரிய குளறுபடி நடந்திருக்கிறது மக்களவை தேர்தலில். நாடாளுமன்ற தொகுதியான வாரணாசியில் மிகப்பெரிய அளவில் வாக்காளர் திருட்டு மோசடி நடந்துள்ளது என்று உத்தரப்பிரதேச காங்கிரஸ் மிகப்பெரிய அணுகுண்டை வீசியிருக்கிறார்கள். மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் இரண்டிலும் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கடந்த ஏழாம் தேதி செய்தியாளர் சந்திப்பின் பொழுது முறைகேடு நடந்ததற்கான ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்கிறார். பெங்களூரு மத்திய மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய மகாதேவபுரா என்ற சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலை எடுத்து பல்வேறு அதிசயங்களையும் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகளின் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது ராகுல் காந்தி அவர்கள் வீசிய அணுகுண்டு தீவிரமே இன்னும் அடங்காத நிலையில் பிரதமர் மோடியின் வெற்றியை கேள்விக்குறிக்காக்கும் வகையில் அவர் வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதியில் பல்வேறு வாக்காளர் முறைகேடுகள் நடந்து நடந்திருப்பதாகவும் அம்மாநில காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு காஷ்மீரி கஞ்ச் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராம் கமல்தாஸ் என்பவருடைய மகன்களாக பதிவு செய்துள்ளதாக கூறி உத்தரப்பிரதேச காங்கிரஸ் சமூக ஊடகங்களில் வாக்காளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இதனால் மிகப்பெரிய அளவில் சர்ச்சை வெடித்திருக்கிறது. இது குறித்து உத்தரப்பிரதேச காங்கிரஸ் தங்களுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பதிவில் வாரணாசி தேர்தல் ஆணையத்தின் மற்றொரு அதிசயத்தை பாருங்கள். ராம் கமல்தாஸ் என்கிற ஒரே நபரின் பெயரில் ஐம்பது நபர்கள் மகன்கள் வாக்காளர்களாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இளைய மகனுக்கு வயது இருபத்தெட்டு ராகவேந்திராவுக்கு, மூத்த மகன் பன்வாரிலாலுக்கு எழுபத்தி ரெண்டு வயது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய செயல்பாடு தவறாக இருக்கிறது என்று நினைத்து நிராகரிக்குமா இல்லது மோசடி நடந்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளுமா என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம்தான். இந்த வாக்கு திருட்டு வாரணாசி மக்களுடைய முழு ஜனநாயகம் ஏமாற்றப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். இதற்கு நீங்கள் எப்பொழுது பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வியை மிக பெரிதாக எழுப்புகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாநகராட்சி பட்டியலில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் B twenty four slash nineteen என்கிற முகவரியில் வசிக்கக்கூடிய ஐம்பதற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் ராம் கமல்தாஸ் என்பவர் தான் தந்தையாகவும் தெளி தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்த பட்டியலில் முப்பத்தேழு வயதுடைய பதிமூன்று நபர்களும், முப்பத்தொன்பது வயதுடைய ஐந்து பேரும், நாற்பது வயதுடைய நான்கு பேரும், நாற்பது வயதுக்கு மேல் ஒரு சிலரும், எழுபத்தி ரெண்டு வயது உடைய இரண்டு நபர்களும் இருக்கிறார்கள். இது குறித்து அந்த முகவரியில் சென்று விசாரித்த பொழுது அங்கு ஆச்சரியம் மறுபடியும் மறுபடியும் இருக்கிறது. ராம் கமல்தாஸ் என்பவரால் நிறுவப்பட்ட